Praise Lord, I in the name of Jesus Christ. So today's verse is going to be Job 37:5. He does great things which we cannot comprehend. So இந்த verse வந்து காட்க்கு என்ன சொல்கிறாருன்னா வந்து நம்மளோட வாழ்க்கையில் வந்து நம்ம வந்து நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு கூட வந்து காட் வந்து நம்ம வாழ்க்கையில் வந்து அற்புதங்கள் வந்து செய்வார். இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலுமே நம்மளுக்கு வந்து ஒரு விஷயம் வந்து இருக்கும்போது நம்ம வந்து காட் கிட்ட வந்து நிறைய திங்ஸ் வந்து கேட்போம். ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, ஒரு படிப்பாக இருந்தாலும் சரி, அது மாதிரி நம்ம வந்து காட் கிட்ட வந்து பிளெஸ்ஸிங் கேட்கும் போது வந்து நம்ம வந்து நினைக்கலாம், காட் எனக்கு எவ்வளோ லேட்டாக வந்து கொடுக்குறாரு, நான் வந்து கேட்டப்போவே உடனே எனக்கு வந்து கொடுக்க மாட்டார் அப்படின்னு வந்து நினைக்கலாம். ஆனால் காட் எதுக்கு நம்மளை வந்து வெயிட் பண்ண வைக்கிறாருன்னா வந்து அட்லாஸ்ட் நம்மளுக்கு அது ரொம்ப வந்து தேவைப்படும் போது வந்து ஒரு பெரிய ஒரு விஷயத்த வந்து காட் நமக்கு வந்து கொடுப்பாரு. ஒரு பெரிய ஒரு பிளெஸ்ஸிங் வந்து காட் நமக்கு வந்து கொடுப்பாரு. நம்ம கேட்குறது எல்லாமே வந்து சின்ன சின்னது தான். ஆனால் காட் வந்து நம்மளோட வாழ்க்கையில் வந்து நினச்சி பார்க்காத அளவுக்கு வந்து காட் நம்ம வாழ்க்கையில் ஒரு பிளெஸ்ஸிங் வந்து கொடுப்பாரு. ஸோ அதனால் இனிமேல் நம்ம வாழ்க்கையில் வந்து நம்ம வந்து காடை வந்து ப்ளேம் பண்ணாமல் வந்து காட் கிட்ட வந்து ப்ரேயர் பண்ணிட்டு வந்து நம்ம வந்து இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பாக வந்து காட் நம்ம வந்து பிளெஸ்டாக வச்சுருப்பாரு. சரி, நம்ம ப்ரேயர் பண்ணலாமா? ஏசப்பா, நான் கொடுத்துக்காக நன்றி ஏசப்பா. ஏசப்பா, இந்த வேர்ஸ் நீங்கள் சொன்ன மாதிரி ஏசப்பா, ஏசப்பா எங்களோட வாழ்க்கையில் ஏசப்பா எப்பவுமே நான் நினச்சி பார்க்க முடியாத அளவுக்கு எங்களோட வாழ்க்கையில் ஒரு பெரிய பிளெஸிங்கை நீங்கள் வந்து கொடுப்பீங்க ஏசப்பா. அதுக்காக நன்றி ஏசப்பா. எங்களோட வாழ்க்கையில் ஒரு மிராக்கிள் வந்து செஞ்சு எங்களோட பிளெஸ்டாக வச்சுக்கோங்க ஏசப்பா. I ask everything my Father Jesus Christ's name. Amen. God bless you. Have a great day. Bye.